சொல்வதற்கு வள்ளலாரின் வழியில் சில செய்திகளை கொடுத்திருக்கிறீர்கள். நன்றி. அடுத்த உரையாளர் கவிஞர் ச. இசக்கியம்மாள், ஆசிரியர், வேல்ஸ் வித்யாலயா மேல்நிலைப்பள்ளி, அம்பாசமுத்திரம். கவிஞர் ஆசிரியர் என்ற நிலையை தாண்டி ஆய்வாளர், எழுத்தாளர் என பன்முக துறையில் இயங்குகிறார். கவிக்கடல், செந்தமிழ் திலகம் போன்ற பல்வேறு விதமான விருதுகளை இளவயதில் பெற்றிருக்கிறார். தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தோழி இசக்கியம்மாள் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். இசக்கியம்மாள் அவர்கள் இந்த தளத்திற்கு வர காரணமாக இருந்த மற்றும் ஒரு தோழி முனைவர் தங்க செல்வி அம்மா அவர்களுக்கு சிறப்பு நன்றி. இந்த நிகழ்ச்சி எதை நோக்கி நடக்குதுன்னா, உலகின் உடனடி தேவை உலக அமைதியை நோக்கி நடக்குது. இருபத்தோராம் சமாதான தடைகளும் தீர்வுகளுக்கும் ஆய்வதற்கான ஒரு நிகழ்ச்சி எதை முன்னிறுத்து நடக்குது அப்படின்னா, இருபத்தி ஒன்னாம் தேதி வருகின்ற உலக அமைதி நாளை முன்னிட்டு நடக்குது. அப்போ உலக அமைதி நாள்னா என்னன்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அதனால உலக அமைதி நாள் உருவான கதையை நமக்கு சொல்ல கவிஞர் ச. இசக்கியம்மாள் அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்களுடைய நேரத்திற்கு நன்றிமா. நாங்கள் அந்த கதையை கேட்க ஆவலோடு இருக்கிறோமா, நீங்கள் தொடரலாம்.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் ஐயா. உம் அமைதி அப்படிங்கிறப்போ நம்ம மனதிலேயே ஆஹ் மகரம் அப்படின்னு சொல்லும் போது எதுவாக இருக்கட்டும், ஓம் அப்படின்னு இருக்கட்டும், நம்ம வார்த்தைகள் எல்லாம் இணையக்கூடிய ஒரு இரு உதடுகள் சேரக்கூடிய ஒரு எழுத்தா வந்து இம் அப்படிங்கறத சொல்றோம். அந்த மகரத்துல ஐ சேர்ந்து மகிழ்ச்சியை விளைவிக்கக்கூடிய அந்த ஐயான வார்த்தை சேர்ந்து அமைதியான ஒரு சூழ்நிலை. அந்த அமைதிய எப்படி வந்துச்சுன்னா, துளிகளின் கூச்சல் மழையின் அமைதி, தென்றலின் கூச்சல் புயலினுடைய அமைதி, குழந்தையின் சினுங்கள் அடம் பிடித்தலின் அமைதி, அலைகளின் அலசல் ஆழி பேரலையின் அமைதி, சிப்பியின் உரசல் முத்தினுடைய அமைதி. ஒவ்வொரு ஆஹ் சின்ன சின்ன அமைதி நம்ம நினைக்கிறோம். அந்த அமைதி உருவாவதற்கு பல போராட்டங்களை கடந்துதான் அந்த அமைதி வந்து நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு நினைச்சுக்கலாம். அந்த வகையில போராட்டங்கள் நிகழ்வதற்கு ஒரு மிகப்பெரிய காரணம்னு எதுவுமே இருக்காது. ஒரு சின்ன சின்ன காரணங்கள் தான் மிகப்பெரிய போராட்டங்கள் ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல முதல் உலக போர் அப்படின்னு சொல்லிட்டு முதல் உலக போர் உலக நாடுகளுக்கு இடையே அவ்வளோ பெரிய பரபரப்பு நிகழ்ந்த ஒரு காலகட்டம் அது. அந்த காலகட்டத்துல அஹ் நாடுகளுக்கிடையே எந்த மாதிரி போர் இருந்துச்சு அப்படின்னு கத்துக்கிறதுக்கு முன்னக்கூட்டி ஒரு சின்ன சின்ன இதுதான், ஒரு சின்ன விளைவு. என்னுடைய திட்டங்களை அவங்க என்ன செஞ்சுக்க மாட்டுக்காங்க, பரிசீலனை பண்ண மாட்டுக்காங்க, அவங்களுடைய மக்களை பார்த்துட்டு இருக்காங்க, என்னுடைய மக்களுக்கு அது பாதிப்பு ஏற்படும் தெரிய மாட்டுக்கு, அதனால நான் போர் செய்யறேன் அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களுக்காக மட்டுமே போராட்டம் அப்படிங்கிறது நிகழ்த்தப்படுகிறது. இப்போ ஒரு சின்ன விஷயம், இப்போ பள்ளியில யாரையாவது ஒரு குழந்தைய நம்ம வந்து திட்டிட்டோம் அப்படின்னா, ஏன் இப்படி பண்ணல அப்படின்னு ரொம்ப சொல்லிட்டோம்னா, இதன் காரணமாக என் குழந்தைக்கு வந்து இதய துடிப்பே நின்றும், அதன் காரணமாகத்தான் நான் இப்படி வாரேன்னு ஒரு அம்மா அப்பாவோட வர்ற காவல் நிலையத்துக்கு வர்றது, அடுத்து நீதிமன்றத்துக்கு போறது, அந்த ஆசிரியருக்கோ யாருக்கோ ஒரு சின்ன பதட்டம், ஒரு சின்ன போராட்டம் எல்லாத்துக்கும் காரணமா அது அமைதின்னு சொல்லலாம். அந்த வகையில உலக அமைதிக்காக ஒவ்வொரு விஷயமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. அஹ் அதை நம்ம வள்ளுவன் தாத்தா ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு அஹ் துறவறவியல் அப்படிங்கிற அதிகாரத்துல, யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது எந்த பொருளின் மீது பற்று கொண்டிருக்கின்றாயோ அந்த பொருளினால் மட்டுமே உனக்கு ஆபத்து நேர்ப்பிடும். அந்த பொருளெல்லாம் விட்டு நீங்கி இருந்தால் அந்த பொருளினால் ஏற்படக்கூடிய ஆபத்து உன்னை வந்து அடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய வார்த்தையா ரெண்டே ரெண்டு விஷயத்துல சொல்லிட்டாரு. அவர் கையாண்ட வார்த்தைகள் அஹ் வார்த்தைகள் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வார்த்தைகள் அஞ்சு வார்த்தைகள் அஹ் சீர்கள்ல அழகா சொல்லியிருக்காரு. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல், உனக்கு நோய் எதுக்கு வராது, துன்பம் எதுக்கு வராதுன்னா அதனின் அதனின் இளன், எந்த பொருள் உனக்கு துன்பம் தருதோ அந்த பொருளை விட்டு விட்டு பற்றின்றி நீங்கி இருந்தா உனக்கு அந்த துன்பம் வராதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதன்படி யாராவது இருக்கோமான்னு கேட்டா கிடையாது. ஒரு மனுஷனா பிறந்தவன் எல்லாருமே ஒரு சின்ன விஷயம் மீது வந்து பற்று கொண்டவனாக மட்டுமே இருக்கின்றான் அப்படின்னு வந்து நிறைய கருத்து கணிப்புகள் நமக்கு சொல்லுகிறது. ஆஹ் முதன் முதல்ல பற்று இல்லாம இருக்கணும் அப்படின்னா அது சாத்தியமே படாதுன்னு நினைக்கிறோம். ஆஹ் பற்று வைக்கிறதால சில எதிர்பார்ப்புகள் நம்மளுக்கு தோன்றுகிறது. அந்த எதிர்பார்ப்புகள் இருந்து நம்ம வெளியில வரணும்னா, அந்த எதிர்பார்ப்புகள் நடக்க போகாம இருக்கணும்னா ஏமாற்றம் அடையாம இருக்கணும். அப்போ எதிர்பார்க்கவே கூடாதா அப்படின்னு இல்ல. நம்முடைய கல்வியும் ஞானமும் எதை எதிர்பார்க்கணும், எது நமக்கு கிடைக்கும், கிடைக்கிறதுக்கு நம்ம எப்படி முயற்சி செய்யணும், அந்த முயற்சியை எப்படி கொண்டு போகணுங்கிற வகையில அந்த பற்றானது உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுல விதுரன் வந்து மகாபாரதத்துல விதுரன் ஐயா வந்து சொல்லியிருக்காரு திருதராஷ்டிரம்ல, உனக்கு நிறைய மகன்கள், நிறைய செல்வங்கள், நிறைய வாரிசுகள் அப்படின்னு இருந்தாலும் உங்களுடைய சந்தோஷம் அப்படிங்கிறது உங்கள்ட்ட இல்ல, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, ஏதோ ஏதோ நிவர்த்ததே ததஸ்ததோ மிமுஸ்ததே நிவர்த்தநாதி ஸ்வத்தோ வேதி தஹமன் வகி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது எந்தெந்த பொருள்ல பற்று இல்லாம நீங்கிருக்கீங்களோ, அரசவை, அரசத்துல உள்ள ராஜ்யம், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மரியாதை நமக்கு கிடைக்கிறது, இதன் காரணமாக மட்டுமே பெரிய சந்தோஷங்கள் நம்மளுக்கு இருக்குன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே அதுல இருந்து விலகி இருந்தால் இந்த உலக அமைதியை நம்ம வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இதுல எல்லா அமைதிக்கும் உட்புறமாக ஒரு பெரும் போராட்டமே கொண்டாடப்படுகின்றது. அந்த விதத்துல உலக போர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல இருந்து முதல் உலக போர் தொடங்கி இரண்டாம் உலக போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு உலக நாடுகளுக்கு இடையே மிக பெரும் அளவில் வந்து நிகழ்ந்துச்சு. ஒரு ரெண்டு நாடுகளுக்கு இடையே ஏற்பட்ட போரானது, இந்த நாடு எனக்கு உதவியா நீங்க வாரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாடை கூப்பிட்டு அப்படி நாடுகள் வந்து அதிகமாக அதிகமாக யாருமே நாட்டு மக்களுடைய நிலைமையை வந்து கருத்தில் கொள்ளவே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அஹ் நாட்டு மக்களுடைய நல்லதுக்காக தான் நாங்க போர் புரிகிறோம்னு சொல்லி ஆரம்பித்த போர் உலகம் அவர்களுடைய துன்பத்திற்கும் அதுவே காரணமாக அமைந்தது.
அப்படிங்கும்போது அந்த போராட்டை நீக்குவதற்கு நிறைய விஷயங்கள் ஆஹ் ஜப்பானிய கதைகள்ல இருந்து சொல்லலாம். நம்ம எல்லாம் சொல்றோம்ல, இரு கைகள் இணைந்தாதான் சத்தம் வரும் அப்படின்னு சொல்றோம். ஜப்பானிய கதைகள் என்ன சொல்றாங்களா, ஒரு கை எழுப்பினால் கூட அது சத்தமாகத்தான் முடியும் அப்படின்னா. அது எப்படி ஒரு கை தீட்டினால் சத்தம் அப்படின்னு சொன்னா, அது ஒரு மிகப்பெரிய கொள்கையாக இருக்கலாம், திட்டமாக இருக்கலாம், ஒரு அழகான கையெழுத்தாக கூட இருக்கலாம். அந்த கையெழுத்தின் மூலம் கூட நம்ம என்ன செய்ய முடியும்னா அமைதியை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல வந்து ஐக்கிய நாடுகள் சபை அப்படிங்கிறது உரு உருவாக்கப்பட்டுச்சு. ஆஹ் நிம்மதியின்மை, எந்த எல்லா போராட்டமும் இருக்கு, அமைதியின்மையே இல்லாம இருக்குதே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல ஐக்கிய நாடுகள் சபை வந்து உருவாக்கப்பட்டது. அதனுடைய பொதுச் செயலாளர்கள் வந்து ஒவ்வொரு வார ரீதியிலையும் ஆஹ் சரி அமைதிக்காக ஒரு நாளையும் நம்ம வந்து எடு எடுத்து கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் ஆஹ் செப்டம்பர் மாசம் ஆஹ் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. ஆஹ் ஹீமன் அப்படிங்கிறவர் வந்து இதுல வந்து நிறைய அமைதியான நாட்கள்ல நிறைய கொண்டாட்டங்கள் இருக்கணும் அப்படின்னு இல்லை, போரை நிறுத்துவதற்காகவோ போர் நிருந்து சமாதானம் பெறுவதற்காகவோ என்னென்ன திட்டங்களா வகுக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணாங்க. இப்போ ஒரு குழந்தையை அழ வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப உசிதமான விஷயம், அஹ் சுலபமாக அழ வச்சு விடலாம். அந்த குழந்தைய அழுகையில இருந்து மீட்டு கொண்டு வதற்கு நம்ம அறிவு சார்ந்த கல்வி சார்ந்த பல விஷயங்களை என்ன செய்யணும்னா ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில பல்வேறு திட்டங்களுடைய முடிவுலதான் ஒரு திட்டம் ஏற்படுத்தி அதுல நிறைய சுலபமான வார்த்தைகள் கிடைக்கும்னா ரொம்ப அசாத்தியமான விஷயம். ஆஹ் நிறைய திட்டங்களை ஏற்படுத்தி நம்மளுக்கு கொடுத்தவர் அப்படிங்கிறது அந்த ஐநா சபையின் பொதுச் செயலாளர்கள் தான். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து ஒவ்வொரு வருடங்களுக்கு ஒரு தடவை ஒவ்வொரு திட்டமா தீட்டி வச்சு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த வகையில ஆஹ் திட்டங்கள் என்ற பெயர்ல உலக சமாதானத்துக்கும் போராட்டத்துக்கும் முற்றுக்கட்டை போடும் விதமாக ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு, அதாவது நம்மளுடைய ஆஹ் சிரிப்பு, சிந்தனை எல்லாத்தையும் ஊட்டுற விதமாக திட்டங்கள் பல்வேறு முறையில ஏற்படுத்தினாலும் அதற்கு தேவையான விஷயங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு நபர் பண்ணியிருக்கார். அவர் வந்து இறந்து போட்டார் அன்றைக்கு. அவருடைய இறப்பினை நினைவு கூறும் விதமாக தான் நம்ம உலக அமைதி தினம் அப்படின்னு கொண்டாடப்படுகிறது. அத்தகைய விதத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஐநாவின் பொதுச் செயலாளர் ஹேமர்சீல்ட் என்பார் ஆஹ் தன்னுடைய உயிரை இழந்த ஒரு விமான விபத்தின் காரணமாக அவருடைய இறப்பினையும் அமைதியான முறையில் கொண்டாடணும், அமைதிக்காக அவர் நிறைய திட்டங்களையும் பரிசீலனை பண்ணியிருக்கார் அப்படிங்கிற விதத்துலதான் நம்மளுக்கு உலக சமாதான அமைதி தினமானது இன்றைக்கு கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் திருவள்ளுவர் தாத்தாவும் ஆஹ் வள்ளலார் அப்படின்னு போன்ற பல தலைவர்கள் சொன்ன மாதிரி, கடவுள் சொன்ன மாதிரி கூட சொல்லலாம். அவங்க எல்லாம் சொன்ன மாதிரி நம்ம அமைதியா இருக்கணும்னா பற்றே இல்லாம இருக்கணும், நம்மளை சூழ்ந்திருக்க எல்லாத்தையும் விரட்டி விட்டுறணும், நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற இன்பங்களை எல்லாம் துறந்து இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, பொறுப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதும் கிடையாது. அதுக்கு நம்மளுடைய ஞானத்தை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறாங்க வள்ளலார் போன்ற தலைவர்கள் எல்லாம். எப்படி அப்படின்னா, பொறுப்பில்லாமல் இருக்கிறது அப்படின்னா ஒரு விதத்துல ஒரு செயலை செய்யும் போது எனக்கு இது கிடைச்சாதான் நான் இதை பண்ணுவேன் அப்படின்னு இல்ல, இதை கிடைக்கிறதுக்கு நான் என்ன முயற்சி பண்ணுவேன்னு சொல்லிட்டு கூட இருக்கலாமே தவிர பற்று என்பது அதிகப்படியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த விதத்துல அஹ் உலக அமைதி நாடுகள்னு சொல்லுவோம் இல்லையா, அஹ் முதல் ஐந்து நாடுகள் Ireland, New Zealand, Australia, Portugal, Denmark ஆகிய ஐந்து நாடுகளும் ஆஹ் உலக அமைதி நாடுகளா முதல் ஐந்து இடத்தை பெற்றிருக்காங்கன்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் என்ன அஹ் பெரிய அஹ் அச்சீவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படியான்னு கேட்டா கிடையாது. அமைதிக்காக மற்றவர்களை ஊக்குவிக்கக்கூடியவர்களாக இருந்த நாடுகள். ஆஹ் இறுதியா உள்ள ஐந்து இடங்கள் பாத்தீங்கன்னா சிரியா, ஆப்கானிஸ்தான், தெற்கு சூடான், ஈராக், சோமாலியா ஆகிய ஐந்து நாடுகளும் இறுதியான ஐந்து இடங்கள்ல வகிச்சிருக்குன்னு சொல்லலாம். நம்மளுடைய இந்தியாவானது நூற்றி முப்பத்தி ஏழாவது இடத்தை வகிச்சிருக்குன்னு சொல்லலாம். அஹ் மகாபாரதத்துல சொன்ன மாதிரி பற்று இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நிறைய தகவல்களை நம்ம வந்து பரிசீலனை பண்ணிட்டே இருக்கணும், எதிர்பார்க்க கூடாது. இப்ப ஒரு நாடுல இருந்து இன்னொரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கணும்னா அதற்கு தேவையான திட்டங்களை முறைப்படி வகுக்கப்பட வேண்டுமே தவிர அதற்கு போராட்டம் ஒரு தீர்வாகாது அப்படிங்கிறதுனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஐநா சபையானது ரொம்ப ரொம்ப உசிதமா நம்மளுக்கு சொன்னது அப்படின்னு சொல்லலாம். அந்த பொதுச் செயலாளர்கள் அனைவரும் சீட்டிய திட்டங்கள் எல்லாமே நம்மளுக்கு நன்மையில் விளைந்ததுன்னு கூட சொல்லலாம். அந்த வகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நம்ம ஹேமர் அப்படிங்கிறவர் ஒரு திட்டம் தீட்டினாரு. அந்த திட்டத்தினுடைய விளைவு அப்படின்னா அஹ் பல நாடுகளுடைய சமாதானம் அதுல தீட்டப்பட்டதுன்னு சொல்லலாம். அஹ் என்னன்னா பற்றோடு இருக்கக்கூடிய நாடுகள் போராட்டத்தின் உக்தியை கையாளும் போதெல்லாம் இவருடைய திட்டங்கள் தான் பல வலிமை மிகுந்த ஆதாரங்களை நம்மளுக்கு கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இவருடைய இறப்பினை நம்மளை வந்து கொண்டாடும் விதமாக, கொண்டாடுங்கிறத விட அவளுக்கு வந்து ஆஹ் ஒரு பெரிய வாழ்த்து சொல்லும் விதமாக, அவர் நினைவு கூறும் விதமாக இந்த நாள் நமக்கு கொண்டாடப்படுகிறது. நன்றி ஐயா.
நன்றி. ஆசிரியர் நிலையில் கவிஞர் இன்று அழகான ஒரு பாடம் எங்களுக்கு கற்பித்திருக்கிறார். இது மிக முக்கியமான தலைப்பு. ஒரு ஒரு நிகழ்வு ஒரு நோக்கத்தை நோக்கி நடக்கிறது, அதைக்காக நடக்குது அப்படின்னா அது பொருள் தெரிய வேண்டும். உலக அமைதிக்கான மாநாடு அப்படின்னா, உலக அமைதி நாள்ல முன்னிட்டு நடக்குது அப்படின்னா, உலக அமைதினா என்ன, உலக அமைதி நாள்னா என்ன, எதுக்கு வந்தது என்ற கருத்தை கண்டிப்பாக ஆசிரியர் நிலையிலிருந்து அழகாக எடுத்து ஏம்பி இருக்கிறீர்கள். அதை சார்ந்த செய்திகளையும் சொல்லி ஒரு வரலாறாக எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. செய்தியை உள்ளபடி உள்ளபடி வாசிக்காமல் அந்த வரலாற்று நிகழ்வுகளையும் புனைந்து அழகாக எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு புரிதலை ஏற்படுத்தியிருக்கிறீர்கள். இசக்கியம்மாள் அவர்களுக்கு சிறப்பு நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு நன்றி. தொடர்ந்து பயணிக்கலாம், தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல்வேறு விதமான களங்கள் காணலாம். ஒரு துடிப்பான ஆசிரியையாக, ஒரு கவிஞராக பன்னோக்கில் நீங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். தமிழ் தொண்டை நீங்கள் ஒரு பிரதானமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்வு சிறக்க வாழ்த்துக்கள். உங்கள் தொண்டு பணி சிறக்க வாழ்த்துக்கள். தொடர்ந்து பயணிக்கலாமா? நன்றி. காத்திருங்கள். அடுத்த உரையாளர் மிகவும் சிறந்த ஒரு உரையாளர், ஒரு சிறந்த தலைப்பில் நமக்கு பேச போறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த உரையாளரை பெறுவது முனைவர் ரா தங்க செல்வி அவர்கள், வணிகவியல் உதவி பேராசிரியர், அம்பை கலைக்கல்லூரி, அம்பா சமுத்திரம், திருநெல்வேலி மாவட்டம். அவங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கல்லூரி பேராசிரியராக இருந்த